இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களை செய்யும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். மிருகசீரிஷம் அப்படின்னாலே 1 2 பாதத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னா ரிஷபராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். நீங்களே 3 4ஆம் பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா மிதுன ராசியில் பிறந்திருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கலாம். நீங்கள் ரிஷபராசியில் பிறந்திருந்தாலும் சரி, மிதுன ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ராசியில் வேணாலும் பிறங்க. நீங்கள் மிருகசீரிஷத்தில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2026 எப்படிப்பட்ட பலன்களை செய்ய போகுது அப்படிங்கிறத தான் சுருக்கமாக நம்ம பார்க்குறோம். இந்த 2026ஆம் ஆண்டு ஏதாவது கிரகங்கள் பயிற்சி இருக்கா அப்படின்னா, குறிப்பாக குரு பகவானுடைய பயிற்சி ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வருஷ கடைசியில் டிசம்பரில் ராகு கேது பயிற்சி இருக்குது. ஆக இந்த வருஷத்தில் மீன ராசியில் சனி கோச்சாரத்தில் சஞ்சரிச்சிட்ருக்காரு. மெயினாக பார்த்துங்க, மிருகசீரிஷ நட்சத்திரம்னாலே நீங்கள் செவ்வாயுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அவருடைய அனுகிரகத்தில் நீங்கள் பிறந்தவங்க. இதை எப்பயுமே நீங்கள் மறந்துடாதீங்க. அந்த அடிப்படையில் பார்க்குற போது இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் குரு, சனி, ராகு, கேது இந்த மேஜரான கிரகங்கள் எங்கெல்லாம் இருக்காங்க, இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பார்வை என்ன, இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாகலாம் சஞ்சாரம் பண்ணி நமக்கு பலன் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத தான் சுருக்கமாக பார்க்குறோம். முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க. ஏதோ ஒரு கிரகம் நன்மையை செஞ்சதுன்னா அதே கிரகம் ஏதோ ஒரு தீய பலனை நமக்கு செய்யும். வேறு கிரகம் ஏதாவது ஒன்று நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் நமக்கு தீமையை செய்யும். ஆக அத்தனை கிரகங்களும் நமக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை இல்லை யாருக்குமே. ஆகையினால அதை மனசில் வச்சுக்கிட்டு கவனமாக பாருங்கள். அப்படி பார்க்குற போது முதல்ல இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் மணி ரொட்டேஷன் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு இறை அருள் ஓரளவுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக நம்ம எல்லாருக்கும் தேவை தெய்வ அனுகூலம். அந்த தெய்வ அனுகூலங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ரொம்ப முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பெரிய லெவலில், ஜூன் பிறந்ததுலேருந்தே உங்களுக்கு பெரிய லெவலில் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
அது மட்டும் இல்லை, ஜூன் மாதத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் நான் வந்து பெரிய லெவலில் பேச்சு தொழிலாக வச்சிட்ருக்கேன், பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஏர்னிங் ரொம்ப நல்லா இருக்குது. அது இல்லாமல் ஜூன் அப்புறம் யாரெல்லாம் பெரிய லெவலில் நகை வாங்கணும்னு நினச்சவங்க, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்க, நல்ல ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கணும்னு அடிக்கடி ஆசைப்பட்டவங்க, உங்களுடைய ஆசைகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. அதுலேயும் ஜூனுக்கு அப்புறம் குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு. ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான சூழ்நிலைகள், குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் நிறைய உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எவ்வளோக்கு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ட்ரை பண்ணுறீங்களோ, லைஃப்பில் எவ்வளோக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த வருஷத்துடைய உங்களுடைய மிகப்பெரிய மைனஸே நீங்கள் சோம்பேறித்தனமாக இருக்கிறது தான். அதனால் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ, சுறுசுறுப்பாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜூனுக்கு அப்புறம் குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்க. யாரையெல்லாம் நீங்கள் பெருசாக நம்பி இருக்கீங்களோ கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. அவர்களால் நீங்கள் அடையக்கூடிய நன்மைகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, உறவுகளால் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி, உறவுகளால் ஏற்றம், இது அத்தனையும் இருக்குது. அதுலேயும் ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம், இது எல்லாம் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் அத்தனை விதமான சோசியல் மீடியாவையும் தகவல் தொடர்பையும் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள், அதை நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்துவதற்கான சூழ்நிலைகள், இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் ஃபேவரபுளாக இருக்குது. அதோட எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணுறீங்களோ நல்லது. எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் ஜூனுக்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம், இது எல்லாமே உண்டு. யாரெல்லாம் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றம் அத்தனையுமே இருக்குது. முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் நீங்கள் வாழ்க்கை நடத்த வேண்டிய காலகட்டங்கள் இது அத்தனையும் இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் வெளியூருக்கு ட்ரை பண்ணுறீங்க, வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் நீங்கள் வாங்கணும் அல்லது வசிக்கணும்னு நினைக்கிறவங்க அதில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ குறிப்பாக இந்த காலகட்டங்களில் ஜூன் மாதத்துக்குள்ளே யாரெல்லாம் வந்து நீங்கள் க்ரீன் கார்டுக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது, பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது இல்லாமல் இந்த காலங்களில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ லைஃப்பில் நல்லது. ஸோ எது எப்படி இருந்தாலும் நீங்கள் மிருகசீச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷத்தில் ஒரு பக்கம் உங்களுக்கு லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு, இன்னொரு பக்கம் லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, ரெண்டுமே கலந்துருக்கு. ஸோ இது வரைக்கும் வாழ்க்கையில் திருமணம் டிலே ஆனவங்களுக்கு அல்லது திருமணம் தள்ளி போனவர்களுக்கு, திருமணமே நீ எனக்கு வேண்டாம், மேரேஜே வேண்டாம்னு இருந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் திருமணத்திற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த வருஷம் ஜூனுக்குள்ளே உங்களுக்கு நிறையவே உண்டுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வருஷத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது எல்லாமே கலந்து தான் உங்களுக்கு இருக்குது. ஒரு பக்கம் நீங்கள் பார்க்கும் வேலையில் உங்களுக்கு promotion, increment, incentive, bonus, arrears அத்தனை விஷயங்கள் இருக்குது. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு எல்லாமே கலந்து கலந்து இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்கள் எது அப்படின்னு பார்க்குற போது ஜூன் வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷனில் ரொம்ப எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். ஜூனுக்கு அப்புறம்தான் உங்களுடைய வேலையில் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி. ஸோ நான் ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறேன், எதில் ஒர்க் பண்ணுறாலும் உங்களுடைய கரியரில் பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பெரிய லெவலில் உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைக்கும். இல்லைன்னா வேலையில் போட்டி அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. வேலையை விட்டு நம்ம வெளியே வருவதற்கு, வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் சரி, எல்லாரோடையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் உங்களுடைய ஜாபில் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கும். இல்லைன்னா அதில் அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்குது. குறிப்பாக இந்த வருஷம் நீங்கள் சர்வீஸில் இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்குது. எல்லாம் இருந்தால் கூட இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்க. ஃபஸ்ட்டு அந்த மைண்ட் செட்லேருந்து நீங்கள் வெளியே வாங்க. இது இந்த வருஷத்தில் ரொம்ப முக்கியம். உங்களுடைய கரியரில் உங்களுடைய சுப்பீரியர், உங்களுடைய கலீக்ஸ், உங்களுடைய கீழே இருக்கக்கூடிய சப்பார்டினேட் அத்தனை பேரையும் திரும்பவும் சொல்கிறேன், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் இருங்க. பெரிய லெவலில் நல்லாயிருக்கும். இந்த வருஷத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் வரைக்கும் பிஸ்னஸ் பெரிய லெவலில் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய பணம், பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வருஷத்தில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் பண்ணலாம். ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி ஏதோ ஒரு விதத்தில் காப்பாற்றப்படுவதற்கு அல்லது கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பெரிய லெவலில் நான் தொழில் பண்ணுறேன், இண்டஸ்ட்ரியில் ஆரம்பிக்க நினைக்கிறேன், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறேன், தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறேன், அல்லது ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் மேக்னண்ட்டாக இருக்கேன், அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் வருமானத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் எத்தனை இருந்தாலுமே நான் முதலே சொன்ன மாதிரி தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. உங்களுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும், வருமானங்களும் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஏர்னிங் வருமானங்கள் சம்பாத்தியங்கள் நல்லா இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் உங்களுடைய ஹெல்த் பாயிண்டில் ரொம்ப கவனமாக இருங்க. அதுலேயும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறது, உடம்புல ஒபிசிட்டி தைராய்டு பிரச்சனைகள் இருக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஒருவேளை உங்களுக்கு லோன் இருக்குது, கடன் இருக்குங்கிறவங்க இதை பற்றி கவலைப்படாதீங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அல்லது பெரிய லெவலில் உற்பத்தி சார்ந்த மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய துறைகளில் இருந்தவங்களுக்கு உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு லாபம் உங்களுக்கு உண்டு. ஸோ அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குங்கிறவங்களுக்கு இந்த ஜூனுக்குள்ளே நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் பெருசாக நீங்கள் ஷேரில், ரேஸில், லாட்ரியில், எனி ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில், எனி ஸ்பெக்குலேஷன், ஸோ இதெல்லாமே ஜூன் வரைக்கும் நார்மல். ஜூனுக்கு அப்புறம் இதெல்லாமே ஓரளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அரசியலில் நீங்கள் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் புகழ் உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்க, உங்கள் நீங்கள் ஆய கலைகள் 64 எதில் நீங்கள் இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஏர்னிங் ஓரளவுக்கு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நல்லாயிருக்கும். ஸோ இந்த வருஷம் முழுவதுமே எங்கெல்லாம் முருகப்பெருமான் இருக்காரோ அவரை நல்லா வணங்கிட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ அங்கே சிவ தரிசனமும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நீங்கள் பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.